ஹாய், இன்றைக்கி ஒரு சிம்பிளான வெங்காய புளிக்குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு என்ன தேவைன்னா வெங்காயம் ப்ளஸ் பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். நான் கீறி கீறி வச்சுருக்கேன். நீங்கள் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசல் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இன்க்ரீடியன்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. சால்ட்டு, மஞ்சள், கொஞ்சம் வெந்தயத்தை வந்து வறுத்து முணுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து புளிக்குழம்புக்கு என்னடா மசாலா சேர்க்குறாளே அப்படின்னு பார்க்காதீங்க. உண்மையிலே இது homemade மசாலா. இது கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தோன்னா இன்னும் டேஸ்ட் அதிகம் நல்லா இருக்கும். ப்ளஸ் பெருங்காயத்தூள். சரி, பண்ணலாமா? நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் ப்ளஸ் பச்சை மிளகாயும் உள்ளே போட்டுடலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெமிடி. பிகினர்ஸ் கூட இதை வந்து ட்ரை பண்ணலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். சால்ட்டு, மஞ்சள் தூள் போட்டு ஒரு லைட்டாக கிளறி விட்டுறலாம். நல்லா ஃப்ரை ஆகணும் வெங்காயம் கொஞ்சம். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து என்னென்னா homemade மசாலா. இது வந்து நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணது. இது சும்மா ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும்.
இதை நல்லா வதக்கி விடணும். வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கின பிறகு கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை வந்து ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் வெந்தயம் இருக்கு இல்லையா, அது வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தோம், அதையும் போட்டு இப்போ கொஞ்சம் கொதிக்க விட்டாச்சு. உண்மையிலேயே பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த புளியோட எசன்ஸ் இறங்கி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே ஆட் ஆகி குழம்பு வந்து உண்மையிலேயே சூப்பராக வரும். கொஞ்சம் இதில் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், லைட்டாக போதும். ஆட் பண்ணி கிண்டி விடுங்க. மசாலா தூள் போட்டால் வந்து ஃப்ளேவர் மாறிடும் அப்படிலாம் நினைக்காதீங்க. உண்மையிலேயே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது வந்து homemade மசாலா, வீட்டிலையே அரைச்சது, கடையிலெல்லாம் வாங்கலை. ஸோ உண்மையிலேயே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும் நல்லா. பாருங்கள் மக்களே, புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெங்காய புளிக்குழம்பு. இந்த பாருங்களேன், அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. சூப்பரான வெங்காய புளிக்குழம்பு ரெடி. நல்லா வந்திருக்கு. ஸ்மெல்லே நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா வாசனை வருது. வெங்காய புளிக்குழம்பு ப்ளஸ் தேங்காய் துவையல் சாதம் செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.